சரி சரி, என்ன செய்யறது? 2 நாளா சாப்பிடையில தேத்தண்ணிய குடியுங்கோ.
ஆ, எனக்கு தெரியும், எனக்கு சொல்றது கதை சொல்ல தேவை. 2 நாளா சாப்பிடாட்டி நான் எனக்கு தெரியும் என்ன செய்யணும். முதல்ல நீங்க திருந்துங்க. சொல்வழி கேட்கறல, அதை செய்யறல, இது செய்யறல, என்னோட சும்மா தேவையில்லை எல்லாத்துக்கும் சண்டை பிடிக்கிற. அப்புறம் பெரிய நல்ல மனுஷன் மாதிரி போனது பிளேண்டிய கொண்டு வந்து வச்சு கிடக்கு.
ஆ, தேவையில்லாம சண்டை பிடிக்கிற? நீங்க எல்லாம் சண்டை பிடிக்கிறீங்க. இப்ப நான் வெளியே வந்து கதைக்கிறேன்.
கதைக்காத நீ. நீ கதைக்காத, அவ்வளோ கதைக்காத. இப்ப நான் கேட்டனானோ இது?
நான் சாப்பிட இல்லையாண்டு டீ போட்டு தந்தேன்.
நான் சாப்பிடாம அப்படியே இருப்பேன். கட்டின புருஷனோட படியா கதைக்க தெரியாது, அன்பா நடந்து கொள்ள தெரியா. அப்புறம் இப்ப பெரிய திறமான ஆட்கள் மாதிரி என்ன கதை சொல்றீங்க? நான் பிளேண்டி கேட்டனானோ?
எதுக்கு எடுத்தாலும் ஒரு கதை சொல்லுவியல். அப்ப எனக்கு கோபம் இருந்தானே.
கதைக்காத நீ, அவ்வளோன்னு சொல்லிக்கிறேன்.
கதை கதை கதைக்காதங்கண்டா நீங்க கதைக்க வாய முடிக்கொண்டிருக்கிறது அப்ப.
இது பிளேண்டி மாதிரி கிடக்கு. உப்பு போட்டு கொண்டு வந்த நீ இல்லை, சீனியும் போடையில ஒன்றும் போட, இது என்ன இது?
இப்ப எல்லாம் அப்படித்தான் இருக்கும். உப்பு போடாத மாதிரியும் சீனி போடாத மாதிரி தான் இருக்கும்.
நீ கதைக்காத, நேற்று உனக்கு கதைக்காத.
நான் இப்ப உங்களோட சண்டைக்கு வரையில சொல்லிட்டேனோ?
சண்டைக்கு வர நேற்று இரவு நீ செய்த கூத்துகள் என்ன? ஆகும்னா எல்லாரும் மூன்று பேரும் சேர்ந்து கொம்மா கொப்பரும்பு அண்ணாக்கெல்லாம் சேர்ந்து எனக்கு அடிக்க வாரீங்க. ஆ, எல்லாரும் சேர்ந்து அடிக்க நான் தனியா நின்று இவ்வளவு பாடுபட்டேன்.
அது நீங்க கதைக்கு என்ன கதைக்கு தான் அப்படி அடிக்க வரும்.
நான் என்ன சொன்னேன்? உனக்கு இங்க வா, உனக்கு நான் என்ன சொன்னான்? நான் வந்து வேலையால வர ஷர்ட்லாம் அயன் பண்ணி வச்சிருக்கோம், ஷர்ட்டு உடுப்பு எல்லாம் துவச்சி வச்சுக்கோன்னு சொன்னேன்.
ஷர்ட் அயன் பண்ணி வச்சா உங்களுக்கு ஒரு குத்து. அந்த மடிப்பு அயன் பண்ண இல்ல, கையால அயன் பண்ண இல்லையேன்னு ஒரு குறை.
ஓ, நீ இருந்து அயன் பண்ணு. மடிப்பண்டா அதுல கோடு வரக்கூடாது. அதை விட சாப்பாடு
உங்களுக்கு அவ்வளவு வேலை இருக்கு, வேலையை விட்டுட்டு உங்களோட இதை அயன் பண்ணி நீங்க வேலையை போய் அயன் பண்ணி கொண்டு போகலாம் தானே.
நீ கதைக்காத, எனக்கு தெரியும் எந்த வேலையை பார்க்க. அப்ப உனக்கு என்ன வேலை? ஆ, சோறு போட்டுட்டு அதுக்குள்ள நீ என்ன கறிகளுக்கெல்லாம் உப்பு போட்டு கொண்டு வர, இல்லாட்டி உப்பு இல்லாதார.
உங்களுக்கு எப்பயாச்சும் எல்லாத்துக்கும் குறை சொல்றது, உப்பு இல்ல, அயன் பண்ண இல்ல, சும்மா சத்தம் போடாம.
கதைக்காத, கதைக்காத. கதைக்காத, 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 என்னோட கதைக்காத. கதைச்சுன்னா வெளுத்து போடுவேன்.
எனக்கு கோவம் வரையில சொல்லிட்டேனோ? இப்ப கோவம் வந்தேன்னா கிடக்குற அளவுக்கு அறிவேன்னு சொல்லிட்டேன்.
நேற்று நான் நோட் பண்ணேன். கொன்னையாக்கள் இருக்கணும், எல்லாரும் இருக்க நேற்று கதைகள் கூடுவா கிடந்து கல்லெடுத்தறிய எனக்கு. நான் நேற்று இரவு வந்தாடே விட்டுட்டு பேசாம இருந்தேன்.
நீங்க கதைச்ச கதைக்கு அப்படித்தான் செய்வேன் நான்.
கதைக்காத, கதைக்காத, கதைக்காத. ஆக்களை விட்டா தங்கட வாட்டில் ஆடுறது.
ஆறு ஆடுறது நீங்களாம் ஆடுறது. உங்களுக்கு தான் இப்ப வேற வேற ஒரு இது இல்லாம மனசு எந்த நேரம் பார்த்தாலும் ஒரே பேசுறது, குறை சொல்றது.
மனுஷன் என்ன அதுக்கு மாதிரி நடக்கும். நீ கதைக்காத. எனக்கு கதைக்காத.
நீங்க கதைக்காதீங்க.
கதைக்காத, நீ கதைக்காத.
எங்க வா, எங்க வா, எங்க, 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 எங்க?
அடிக்காத, அடிக்காத, அடிக்காத.
தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? இந்த நேரம் பார்த்தாலும் இப்ப பாவம் பாவம் நானும் கதைக்க ஆகலும் ஒரு இது இல்லாம, விவஸ்தை இல்லாம.
கூடியால் அடிச்சு போடல, இனி பாக்குறேன் உன்னை.
போ, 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 வெளியே போ, வெளியே போ. சும்மா எப்ப பார்த்தாலும் சண்டையும் குறை சொல்றதும் என்ன செய்யறாலும் ஒரே இதுதான் வேலை.
கூடியால் அடிச்ச நீலோ இந்த பாக்க.
பாவம் பாவம்னு சொல்லி நாங்களும் பேசாம இருந்தா ஆகலும் ஒரு மனச்சாட்சி இல்லாம எப்ப பார்த்தாலும் குறை சொல்றதான் வேலை.
யார் மனசாட்சி யார் மனசாட்சி நான் கேட்கறது?
நீங்கெல்லாம்.
என்னப்பா, எல்லா இடத்துலயும் புல்லு கிடக்கு தானேப்பா, மேய்ஞ்சி தள்ளுங்கோவன். ஆ, குளியல் வெட்டி வந்து போடையலுமே எங்களால். மேய வண்டியை தான் இதுகளை நெடுக உன்னை அவுட்டு கட்ட வண்டி கிடக்கு. பச்சை தண்ணி வச்சா குடிக்கிறா இல்லை. ஆ, வெயிலுக்கு தண்ணி எல்லாம் நிறைய குடிக்கணும். நெடுக வெயில ரெண்டு மேய்ஞ்சி மேய்ஞ்சி என்ன செய்ய போறீங்க? கஞ்சியல் வச்சாலும் இப்போ குடிக்கிறீங்க இல்லை. சரி சரி, மேய் பின்னேரம் கொண்டே கட்டுவோம் மேய்.
நீ கதைக்காத, பேசாரு.
ஏன், ஏன்,
முதல்ல விடு, உள்ள விடு, உள்ள விடு. நான் வெளியில
உள்ள விடையில உள்ள விடையில உள்ள விடையில.
உள்ள உள்ள கதைக்காத, கதைக்காத. இந்த பத்து நேற்று கொண்டாக்கணும்னு எனக்கு திமிர்க்காத. ஏன் இன்றைக்கு பாப்ப பொறுக்க கதைக்காத.
எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் எப்ப சரி, வெளியே, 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 ஒரு தடவை உள்ள வருது. போ, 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 உள்ள, உள்ள, வருது. போ, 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 கிளியர், கிளியர். எப்ப பார்த்தா, ஆ. ஐயோ, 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 அடிக்கிறான், அடிக்கிறான். ஐயோ, ஓ, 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 ஓ.
அடிக்காத, அடிக்காத, அடிக்காத.
கிளியர், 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 கிளியர்.
அங்கால, அங்கால, அங்கால,
ஐயோ, இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் நான்.
ஓ, அதுக்கு தானே நீங்கள் அதானே எல்லாத்தையும் வந்து சொத்து ஆட்டு ஆட்டு போடுறதுக்கு நீங்க.
ஐயோ.
மனுஷன் வரவங்க.
ஐயோ, ஐயோ. ஆள்ட ஆள்ட ஆ வேற வேற ஆளும் தங்களுக்கு தான் பெரிய தைரியம் இருக்குண்டவன்.
பார்க்க போற நெல் போற காலெல்லாம் எடுத்து போட்டோம் உனக்கு.
பிடிக்கல, பிடிச்சு இல்லடா அந்த டிரைவர் பிடிச்சு இல்லடா, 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 போடு, போடு. ஐயோ.
என்ன போகுது? தாட்டை விட ஒன்றை விட்டு யாரோ குளறி கேட்குதாப்பா. ஏன் குளறுறாங்க? செத்த விடு இத்த விடு, ஏன் இந்த குளறு குளறுறாங்க?
வர கோபத்துக்கு நேற்று மடிச்சு போட்டான், இன்றைக்கு மடிச்சு போட்டான், அடிச்சு போட்டு தானே அழுகிறான். இது சரி வரா.
கதவு திற, இன்னைக்கு உனக்கு இருக்கிற ஜாக்கி, எனக்கு கதவு திற.
கோதாரி அக்குட்டி என்ன விட்டு உங்க கதிரைகளோட எல்லாம் தூக்கி கொண்டு திரிகிறான். பிடாண்டம் பிடிச்சவன் திருப்பி மனுஷிகளோட அடிபட வலிக்கிட்டானோ தெரியாது. சிஷ், உங்களுக்கு எந்த நேரம் பார்த்தாலும் அடிபாடும் கொல்லுப்பாடும் தான் வீடுகள்ல. உங்க டேய் அக்குட்டி, உங்கள்கிட்ட மனுஷியை கொல்றான்டா. ஐயோ, அடிச்சு சாக்காட்ட போறான் மனுஷியை.
ஐயோ, இங்க. கதவு திற. கதவு திற. கதவு திறடி. திற கதவை. இன்னைக்கு நானும் நீ
உள்ள வர்றேன், ஒரு தடவை உள்ள வர்றேன்.
கொண்டு பாக்க. பாக்க. நானும் நீ பாக்க. இங்க வா.
அக்குட்டி.
திறவடி.
டேய்,
நீ திறக்காட்டி இன்னைக்கு உன்னை கொல்ல போறேன்.
என்ன செய்ற இங்க? கதிரை கீழ, கதிரை கீழ, கதிரை கீழ.
பிச்சு பண்ணி விடு. பிச்சு பண்ணி விடு.
கீழ, என்ன ஆ?
நீ போ அங்கால. எனக்கு இங்க வேலை.
கீழ வையலாப்பா, கதிரை.
அட, அங்க போற நீ.
ஏன்டாப்பா வீணா சண்டை பிடிக்கிறீங்களா?
வீடு வலிக்கு. யார் என்ன செய்ய பண்ணுறீங்க?
சொல்றா, சொல்றாரு. எப்ப பார்த்தாலும் உங்க
கதைக்க போறீ, கதைக்க போறீ, கதைக்க போறீ, கதைக்க போறீ, கதைக்க போறீ, இருக்கிற கோவத்துக்கு.
என்னப்பா, ஏனப்பா வீட்டுல நடுவே சண்டை பிடிக்கிறீங்களா? குட்டி போங்க, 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 கீழ இறங்கி போ, இறங்கி போ, அங்க போ, அங்க போ, அங்க போ. அட போடாப்பா, அழாதேடாப்பா, போடா. ஏன் அழுகுற? அழாத, அழாதேடா. ஏன், ஐயோ, போடா, இங்க பா. ஏய், சரியாப்பா. ஐயோ, போடாப்பா. இப்ப என்ன நீ விடுறா. ஐயோ. என்ன? விளையாடி கொண்டு நிக்கிறீங்க. அவன் நிக்கிற கோவத்துக்கு வந்தானா தூக்கி உலக்கி போடுவான் போல உனக்கு. இங்க வாப்பா. இங்க வாப்பா.
ஒரு குறை சொல்றாங்க.
ஆ, சரி, சரி, விடுங்க.
நீ போ.
சரி, விடுங்க.
போடா, பிடிடா.
விடுங்க. விடுங்க, பிரச்சனை வேண்டாம். அமைதியா இரு, குட்டி. அமைதியா இரு. இளைப்பார், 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 அமைதியா இரு. அமைதியா இரு, அமைதியா இரு. சரி, விடு, விடு.
நான் நடிக்கிறேன். எனக்கு தான் போட்டு போட்டு அடிக்கிறேன். பெரிய பெரிய கொட்டை.
சரி. அடே, சும்மா இருடா.
கட்டியால எல்லாம் அடிக்கிறதா?
பொய் சொல்றா.
விடு, விடு, விடு. அடே, குடும்பம் வேண்டாம், இப்படி தாண்டாப்பா.
நீங்க தான் பொய் சொல்றீங்களோ?
சரி.
உங்க கண்ணுக்கு முன்னால பொய் சொல்றேன்.
தங்கமான மனுஷனோ. ஒரு சண்டை இல்ல, வீடு இல்ல.
ஆ, இங்க பாத்தீங்க?
ஒரே சண்டை.
நீ மத்தாக்களுக்கு போய் சொல்ல போறா.
அடே, இங்க வாடா, அக்குட்டி.
சொல்ல போறீ.
இங்க வாடா, சும்மா இரு, சும்மா இரு. மனுஷிகளுக்கு இப்படியே போட்டு அடிக்கிறது வீடு வாசல்லையா?
அடே.
பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான் எங்களை பற்றி? ஆ? கல்யாணம் செஞ்சு வந்த மனுஷிக்கு இப்படி போட்டு வீட்டுல அடிக்கிறது. இங்க வா.
சொல்லுங்கண்ணா, வடிவா சொல்லுங்க.
இல்ல, இங்க வா, இங்க வா. ஏன் வீணா சும்மா சண்டை பிடிக்கிறீங்க? ஆ? குடும்பம்.
சோட்டை பண்ணாக்கு சண்டை என்ன? ஓ.
அது கூட பாடி வர்ற. கோதாரி, இப்ப நான் இப்படின்னு சொல்லி சொன்னா வீட்டை நான் தூக்கு போட்டு தொங்கியல்லோடா இருக்கணும். ஆ? என்ன வீட்டை அன்னைக்கு எரிச்சு அவள் நாசமாக்கி வச்சிருக்காள் பசங்கட்ட. அப்ப நான் எப்படி அடிபடணும்னு சொல்ல, அப்ப நானே அமைதியா இருக்கிறேன்.
அவள் பொய் பொய்யா சொல்றா. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை.
ஆ.
இப்படா வேணுமானு வந்து பிளேன் டீக்குள்ள உப்பு போட்டு கொண்டு வராள், சீனி போடா.
என்னங்க?
அப்படி இல்லையேண்ணா.
சரி, விடா போ, தங்கச்சி, நீ சும்மா இரு.
நான் சாப்பிட இல்லையேன்னா பாவம்னு சொல்லி இறங்கி வந்து
நான் சாப்பிடாட்டி வைக்க என்ன? இல்ல கேக்குறேன். நான் சாப்பிடாட்டி உண்ணாவிரதம் இருந்தா உனக்கு என்ன?
சரி, சரி, நீங்க கதைக்காங்க. நீங்க கதைக்கிறபடியால தான் அவன் நடு கோவப்படுறான்.
அவனை பேசாம இருக்க சொல்லுங்க.
சரி, விடுங்க, ரெண்டு பேரும் பேசாம இருங்க. ஏன் ரெண்டு பேரும் அடிபடுறீங்க? எதிர்த்து எதிர்த்து கதைக்கத்தான் சண்டை மூடுறது கூட. விளங்குதோ? குடும்பம் வேண்டாம் அப்படித்தானப்பா இருக்கும். நாளைக்கு
குடும்பம் வேண்டாம், நான் ஒரே கருக்கடை மாதிரி சண்டை பிடிச்சு பாக்குறேன், பாக்குறேன், பாக்க போறீங்க.
இல்ல, இல்ல. விடுடா, பஞ்சு, இங்க வாடா.
உன்னை கண்டுட்டு பூட்டி போட்டு போறான். உன்னை கண்டு பூட்டி போட்டு போறான்.
இதுல நில்றா.
உன்னை கண்டு பூட்டி போறான். இங்க வராங்க, வர நினைச்சுக்க, நினைச்சுக்க.
இங்க வாடா.
இங்க வாடா.
நெளிச்சு காட்டுறாள் எனக்கு இப்படி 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 காட்டுறாள்.
இருக்காது. பொம்பளை எல்லாம் கை வைக்கப்படாப்பா வீடுகள்ல. நீ ஒரு ஆம்பளை இல்ல.
நான்
மனுஷியில கை வைக்கிறவன ஒரு ஆம்பளையோ பாக்குறேன். வீடுகள்ல இப்படி மனுஷியை போட்டு யாரும் அடிக்கிறது, துன்புறுத்துறது.
பிச்சுமணி இங்க வா.
என்ன?
கேளுங்க அண்ணா, கேளுங்க, கேளுங்க.
நில்லு ராஜா, நில்லு ராஜா, நில்லு ராஜா.
விடு விடு நீ
நாலு சனம் நாலு என்ன, நாலு சனம் நாலு விதமா கலாய்க்கும் பிறகு. அதை அனுசரிச்சு போகணும். என்ன ஒரு மனுஷி ஒரு ஒரு விஷயத்தை சொன்னா அவன் மனுஷன்காரன் அனுசரிச்சு போகணும். மனுஷன்காரன் கொஞ்சம் துள்ளுறாருன்னு சொல்லிச்சுன்னா மனுஷிக்காரி அனுசரிச்சு போகணும்.
2 நாளா கதை கேள்வி அண்ணா. இப்பதான் 2 நாளா கதை கேள்வி பாவம் என்று சொல்லி அண்ணா நான் டீ கொண்டு வந்து கொடுத்தேனா.
அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் கீரியும் பாம்பு மாதிரி சண்டை பிடிச்சோன்னு நிக்கிறீங்க. எந்த நேரம் பார்த்தாலும். அங்க நான் மாடு கட்ட வந்தபடியா தானே வந்து மறிச்சது.
பிச்சுமணி பிச்சுமணி இங்க வா.
நீ கோவத்துல அந்த கதிரியால் எடுத்து அவளுக்கு அடிச்சு மண்டை உடஞ்சு வச்சுட்டு வைக்க. நாளைக்கு அவள்கிட்ட வீட்டுக்காரர்
அப்படி நடக்காது,
புறா கட்டியெல்லாம் எடுத்து
யாரும் வந்து
அப்படி நடக்காது.
கொண்டு அடிச்சேன்னா மண்டையில எல்லாம் போட்டு அடிச்சு போட்டாரு அண்ணா.
போய் சொல்றான் உள்ள போச்சு முதல்.
சரியா?
பிச்சுமணி பிச்சுமணி இங்க வா.
சரி நீ பேசாம இரு.
நீ சொல்ற எல்லாம் சரி, நானும் இப்படித்தான் ஒன்றுமே அடிக்கிறதே இல்லை, நான் ஒன்றுமே செய்கிறேன் இல்லை. ஆனா கடைசியா நான் இப்ப கதிரையில ஒழும்பி தூக்கி அடிக்க போனாலும் அவள் கடைசியா நான் தான் அடி வாங்கி கால் முறிஞ்சு கிடக்கணும்.
சரி
இப்ப ஒவ்வொரு முறையும் நான் தான் இப்ப போல நேரம் பாய்ச்சி கதிரை அந்த கதவு இடைவெளிக்கு வச்சு குத்து குத்துன்னு குத்தினோம்.
சும்மா அண்ணா, சும்மா அண்ணா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கண்ணா புற சொல்றதான் வேலை. அயம் பண்ண இல்ல, உப்பு என்ன கறிக்கு உப்பு இல்ல, புளி இல்ல என்று சொல்லி
சரி விடுங்க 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 விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க. சும்மா நடுவ காய்ச்சி கொண்டே இருக்கிறீங்க. சரி விடுங்க, வாங்க விடுங்க. சும்மா நடுக ஒரு குடும்பமா இருந்தோம்.
நீங்கள் அண்ணா உங்களுக்கு அவருக்கு சப்போர்ட்டா தான் நீங்க சொல்றீங்க.
நான் ஒருத்தருக்கும் சப்போர்ட் இல்லை இங்க. நான் உங்கள் ரெண்டு பேரும் தேவையில்ல சண்டை பிடிக்க வேண்டாம் தான் சொல்றேன். குடும்பம் வேண்டாம், வாழ்க்கைண்டா ஆயிரம் இருக்கும், ஆயிரம் விஷயம் நடக்கும். ஒரு சரி விடுங்க புறா நடு நடு கலைக்கிறீங்க, பேசாம இருங்க கொஞ்சம் நேரம்.
நீங்களும் இருக்கிறீங்களானே என்ன பக்கம்
அவனே ஹீட்ல நிக்கிறான், புறா ஹீட் ஆறி வந்தானா அப்புறம் நான் மறிக்காம மேலா தம்பி நெல் விஞ்சால போயிடாது. நீ என்ன நேரம் பார்த்தாலும் மனசுக்கு அடிச்சு கொண்டு நிக்கிற.
போமண்ணா.
ஆ அவ கதைக்க வேணாம்னு சொல்லு, அவ உள்ள போச்சு பார்.
வீடு வாயில கொஞ்சம் அமைதியா இருக்கும்.
எவ்வளவு சட்டி வாணி எல்லாம் உடைஞ்சு ஓட்டா கிடக்குற
இப்ப இவ்வளவு நேரம் நீ கத்து
ஐய
தூக்கி
என்ன மாதிரி தான் நீ கத்தி கொண்டு சொல்வழி காட்டு இல்ல சொல் கேள் பிச்சுமணி கேள் கேள் கேட்டு கேட்டு.
கடவுளை, சனங்கள் நான் வந்து பாய்ச்சார் இதுக்கு இல்ல. அடே ஓமடா, சரிங்க கதைக்காதீங்க, ஏன் கதைக்கிறீர்கள் வீணா?
ஆ இப்படி கதைச்சா இப்படி கட்டிக்கு போட்டிய கதைச்சா போல இருள் வரும். நீ சொல்லு
சரிங்களா விடுறா, சரி
எவ்வளவு அண்ணா
நீ சொல்
விடு, சரி விடு,
சட்டி வாணி
கதை
சரி விடுறாப்பா, சரி விடுறா, விடுறா, சரி விடுங்க,
உயர்த்து வாணி வச்சிருந்தான். அடிச்சு அடிச்சு எல்லாம்
இங்க வா, உள்ள போ உள்ள போடி உள்ள போடி உள்ள போ உள்ள போ
சரி விடுங்க, விடுங்க. ஐயோ அடிபடாங்க. சரி போங்க போங்க. ஏனப்பா அப்படி எல்லாம் வருகிறீர்கள்? சிக் ஒரு கிளிசர கட்ட குடும்பமா வந்து பாய்ச்சுது. ஒரு மற்ற எங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? ஒரு முன்னுதாரணமா வாழ இல்லை வேணும்.
போச்சல்ல அவ உள்ள போச்சு.
உன்னை நம்பி ஒரு பொம்பளைய கல்யாணம் தட்டி கல்யாணம் தந்தல அவளை போட்டு மிதிக்கிற.
அங்க பார், அங்க நெளிச்சு காட்டுறா. யார் மிதிக்கிறேன் பாரு, அங்க பாரு. நக்கல் நக்கல வா.
சரி விடுறாப்பா, சரி விடு, மனுஷி தானே போனா போட்டேன்னு விட்டு விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க. சும்மா ஏன் வீணா கத்துறீங்க?
இவர் தான் அண்ணா, இவர் அந்த விட்டு கொடுத்த இதுக்கே வாரதே இல்ல. எப்ப வந்தாலும் சண்டை
அட
புற கதை
போட்டா.
சும்மா இருடாப்பா, நீ சும்மா இருடா, அட நீ சும்மா இருடா, நீ அங்க போடா, அங்க போடா, நானே இல்லை அமைதிப்படுத்தி கொண்டு நிக்கிறேன்.
கதை கதை அங்க பார், அங்க பார்.
நீ பிற வந்து குறுக்க வாங்கி.
அமைதிப்படுத்தி அந்த உன்னோட அப்படி ஏன் கதைக்கிறான்?
அட போடா, அவள் அப்படி போக மாட்டாங்க, போடா.
நீ சத்தம் போடாத, சத்தம் கூட பாக்குறாங்களே நினைக்கும்.
அட அவளை என்னோட காய்ச்சிட்டு போட்டு போடா.
சத்தம் போடாத, நீ சத்தம்.
அதைத்தான் அட குரங்கு, நான் தானே உனக்கு சொல்லி கொண்டு அதான் நான் கத்த இல்ல, நீங்க பேசாம இருங்க.
சத்தம் போடா. நீ கத்துறடா. சத்தம் போடா.
நடுவே சண்டை பிடிக்காத.
அவளுக்கு விளங்கப்படுத்த. அது லூசு மாதிரி திருப்பி திருப்பி ஓ, ஆரம்பத்திலே அங்க பாரு, நான் சொன்னேன், சொன்னேன்.
அவளுக்கு சொல்லியாச்சு. தங்கச்சி சும்மா இரு. தங்கச்சி சத்தம் போடா தங்கச்சி.
நான் சொன்னேன், ரிப்பீட் திருப்பி திருப்பி வரமாண்டு.
தங்கச்சி சத்தம் போடாம, சத்தம் போடாங்க. தம்பி, நீ அதுல போய் தண்ணியை குடிங்க, தேத்தண்ணியை வாங்கி குடிச்சு போட்டு பேசாம இருங்க.
பிச்சுமணி, இனி இவாள் கதைச்சாலண்டா
இல்ல இல்ல, அவ கதைக்க மாட்டா, அவ கதைக்க மாட்டா. நான் சொல்லி போட்டேன், நீங்க கதைக்காங்க. நான் சொல்லி போட்டேன், அவ கதைக்க மாட்டா. நீ பேசாம அவரும் கதைக்க மாட்டாருங்க, நீங்க கதைக்காம இருங்க.
இங்க பாரு, கதைக்க வேணாம்னு சொல்லு.
அட இஞ்சி வாடா, இஞ்சி வாடா. அடே என்னடா செய்யற? அட வேலியில விடுறாப்பா, கம்பியில விடுறாப்பா. அட வேலை கம்பியில விட்டுட்டு இஞ்சால வாடாப்பா. அமைதியா அவள் கதைக்க மாட்டா, நீ இரு, அமைதியா அமைதியா.
கதைக்க வேணாம்னு சொல்லு.
ஐயோ என்னப்பா இது? உங்கள் ரெண்டு பேரையும் அமைதிப்படுத்த நான் படுற பாடு பெரிய பிரகண்டமா கிடக்கப்பா. ஏனப்பா சண்டை பிடிக்கிறீர்கள் வீடு வழியா? ச்சே, என்னப்பா ஏன்டாப்பா மனுஷியோட என்ன ஏன் உனக்கு சண்டை? ஆ? வீடு வழியா பேசாம இருக்க தெரியாது உன்னால.
நீ போ. ஒரு வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும். உங்களோட வீட்டுல பிரச்சனை நடக்கிற இல்லையா?
எங்கட விட்ட பிரச்சனை நடக்கிறதெல்லாம் வேற கதையா.
உங்களோட வீட்டே பிரச்சனை நடக்கும். நாங்கள் வந்து உங்களோட வீட்டை வந்து கேட்கிறோமோ? இல்ல கேட்கிறோம். ஏன் நீ எங்கட என்ன மனுஷுக்கு நீ கருத்து சொல்லி கொண்டிருக்கிற?
எந்த மனுஷிக்கு கருத்து இல்லை, நான் எல்லாருக்கும் தான் சொல்றேன். ஏன்னா நீங்க வீடு வழியா அப்படி சண்டை பிடிக்க
உங்களுக்கு சந்தோஷம் வீட்டுல சண்டை பிடிச்சா.
எனக்கு சந்தோஷம்.
உனக்கு என்ன தெரிஞ்ச இங்க நான் சண்டை பிடிச்ச உனக்கு என்ன தெரிஞ்ச?
நான் மாடு மேய்க்க வந்தேன்னா
மாடு மேய்க்க தெரிஞ்சா, மாடு மேய்க்க தெரிஞ்சா மாடு மேய்ச்சோட கூட்டி கொண்டு போ மாட்டு.
நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. வீடுகள்ல நடு எந்த நேரம் பார்த்தாலும் சத்தம் போட்டு நிக்கிறீங்க. வீடுகள்ல பக்கத்துல அயலட்டையில மனுஷர் இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் நடுங்க.
ஏன் பிறகு?
ஒரு நடு எந்த நேரம் பார்த்தாலும் சத்தம்.
நீ
என்ன அஞ்சலா? நீ நடு அவளுக்கு என்ன அடிக்க போற? நீ போறாங்க போறாங்க போறாங்க.
நான் அடிக்க
நடுவே சொல்லி கொண்டிருக்க, அப்புறம் உன் குடும்பத்தை கொளுத்தி விட்டுறேன். போறாங்க ஐயா போறாங்க. என்ன விடுங்க.
அடிக்கிறீங்க?
யாருக்கு? நான் அடிக்கல, மறிக்கிறேன்.
அப்படித்தான் கேள். கேள், அப்படித்தான்.
ஏன் இப்ப நீங்க அடிக்கிறீங்க?
பாத்தனியோ?
நாளைக்கு இப்ப இவருக்கு அடிக்கிறேன்.
பாத்தனி பாத்தியோ?
ஐயோ தங்கச்சி, உனக்கு வந்தால் அடிக்காம நான் மறிச்சேன் நான் தங்கச்சி.
சொல்லு.
நீங்க சும்மா சொல்றீங்க. இப்ப அடிச்சதையா நான் பார்த்தேனா?
என்ன பிச்சைகண்டபடாப்பா இது?
என்ன?
நான் எங்கடாப்பா அடிக்க போனா கோதாரி? நான் உங்களோட சண்டையை மறிக்க வந்த ஆளாடாப்பா நான்.
எங்கட சண்டைக்கு வந்த நீங்க?
இது என்னடா? ஐயோ.
நான் உனக்கு சொன்னான் இல்லோ, மற்றவன் வந்து நானும் நீ சண்டை பிடிக்கிறான், மற்றவன் வந்து வீட்டுக்கு வந்து கதையை விடு, கதையை விடு.
உங்களாலதான், உங்களாலதான்.
வீட்டுக்கு நடக்கிற சண்டை, இந்த உடுப்பு துவைக்க எல்லாம் உப்பு போட்டது, உப்பு காணாத எல்லாம் வந்து எங்களோட முடிக்கும். கண்டவன் இவன் யார்? இவன் நாலாவது ஆள். இவன் வந்து எங்களுக்கு இல்லை.
அண்ணா, ஏன் நீங்க வந்த நீங்க?
நாங்கள் கொல்லப்பட்டாலும் நாங்கள் நாங்க அடுத்த நேரம் ஒற்றுமையா இருப்போம்.
நான் மறிக்க வந்த நான் தங்கச்சி.
அதை சொல்லு. நீ அவனோட சேர்ந்து எனக்கு பேச்சு கொண்டிருக்கிறாய் நீ.
என்னடா?
நான் அடிபட்டாலும்
பேச இல்லையாப்பா நான் இப்ப. அவர் ஏன் உங்களுக்கு அடிச்சான்னு கேக்குறேன்.
ரெண்டு பேரும் ஒட்டாயிட்டு நம்ம இப்ப உங்க பேரன்.
பாத்தியோ? அது நாங்கள் குடும்பத்துக்கு நானும் அவளும் சண்டை பிடிப்போம். அப்புறம் அடுத்த நேரம் ஒண்டாகும் எங்கே போவோம். நாங்கள் ஒற்றுமையா இருப்போம். நீங்கள் எப்ப வந்தீங்க?
என்னடாப்பா, நீ சண்டை பிடிக்காம அமைதியா இருங்கூடான்னு சொல்லத்தாடா உள்ள வந்து நான்.
ஏன் நீங்க சொல்லுவா? குடும்பம் மண்டா ஒரு இடத்துல சண்டை இருக்கும், கோவம் இருக்கும், கதைக்க அப்படின்னா புற டீயை குடிக்கணும், புற ஒண்டா சாப்பிடணும். அது அவைய லெவல்ல குடும்பத்துக்கு இருக்கிற ஊழல்கள் பிரச்சனைகள் அது அதை நீங்க என்ன பூர்வீக நீங்க உங்களுக்கு அந்த எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி கொளுத்தி விட்டு போற நீ கேட்டுக்கொண்டு இழிச்சு கொண்டு கேட்கிற அவன் கதை.
நீங்களும் தானே இழிச்சு கொண்டு கேக்குறீங்க. அதான் அடிக்க
பிறகு திருப்பி ரெண்டும் சண்டை போடுங்க. ஐயோ கடவுளே, பிரச்சனை. ஐயோ அண்ணா, இங்க பாப்பா முதல்.
நீ போ.
இங்க வா, இங்க வா.
உன்னாலதான் எங்க குடும்பத்துல சண்டை வந்தது.
உங்க குடும்பத்துக்கு நான் ஒண்ணும் சண்டைக்கு வரையில.
நான் இதோட பேசாம அமைதிப்படுத்த வந்தா
நான் அமைதிப்படுத்த தான் வந்தேன்.
அமைதியா இருங்கோ.
நீ என்ன என்ன மனசுக்கு பேசுற நீ?
அப்ப நீங்க சொன்னா கேட்டா தானே. இங்க இருந்து நீ வாழ் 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 கத்த, அவள் அங்க இருந்து வாழ் வாழ் கத்த, நான் எங்கடாப்பா ரெண்டு பேருக்கு ஈக்குவலா?
நான் வந்து தன்மையா தான் காய்ச்சி அவளை உன்ன மாதிரி ஏய் கத்திக்கோ நான்
நான் தன்மையா நான் உன்னை இடைக்குள்ள கூட ஹோட்டலா மறைச்சேன்.
ஓ, மறைச்சேன். நீ என்ன கடிக்க வர? இதுக்கு நான் நெஞ்ச இந்த தடியை வச்சு கொண்டு இப்படி தள்ளி போடுற நீ. நானே
அடே, மறைச்சான்டா உன்னை போக விடாம. இது என்ன பிராண்டா கிடக்கப்பா.
நானே நானே
உங்களை சண்டை பிடிக்கிறது ஒரு தரமே வர இல்ல. நீங்களே வந்த நீங்கள் இப்ப.
பக்கத்துல யாராச்சும் வந்தவங்களோ?
ஒரு தரம் வர.
ஆராச்சும் ஊர்ல இந்த சுத்த வர வீடு இருக்கு. ஆறாம் வந்து, ஓ, அக்குட்டி என்ன மனசுக்கு அடிக்கிறோன்னு கேட்டவங்களோ? உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை? நாங்க சண்டை பிடிப்போம், அப்புறம் அடுத்த நேரம் ஒற்றுமையா இருந்து ஒன்றா இருந்து சாப்பிடுவோம்.
ஓ, உங்களை யார் வர சொன்னது இப்ப எங்கட வீட்டுக்குள்ள?
நாங்கள் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை சண்டை போடுவோம். உன்னை யார் வர சொன்னது? உனக்கு நாங்கள் வர சொன்னாங்களோ? இங்க நாங்கள் இசைக்குழுவை நடத்தி கொண்டிருக்கோமா? வந்து இப்படி இப்படி தடுக்கிற, என்ன பார்த்து கொண்டு, என்ன பார்த்து கத்த, என்ன உங்களோட ஒரு சண்டை நடக்கிறீங்களே. நீ மனுஷியோட பொது கிணறு சண்டை பிடிச்சு கொண்டு போறேன். நான் பாக்குறேன். அண்டே பாக்குறேன், கோழி திண்ணையில இருந்து சண்டை போடுறேன். அப்பச்சட்டி தூக்கி எறிகிறீங்க நீங்க. எல்லா வீட்லயும் சண்டை இருக்குதான். அது எந்தெந்த லெவல்ல இருக்கோ அவங்கள பார்த்து காய்ச்சி கொண்டு இருக்க வேண்டிய. ஏன் பூடுறீங்க அதுக்கு? உங்களுக்கு சந்தோஷம், மற்றவன்.
நான் உன்னை விட சண்டை பிடிக்க வரேன், விஜயா. இங்க ஆளை காணோம்.
ஏன் அழுகுற?
ஏய், நான் உன்னை விட என்னதுக்கு வந்தேன்? நீங்க ரெண்டு பேரும் தான் நடுவே சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறீர்கள். மறிச்சு போட்டு போதா நான் வந்து உங்களை விட்டேன்.
அழாத. கேட்டியா?
நான் போயிட்டு மறிச்சு விட சண்டை பிடிக்கிறேன்.
அவர் நடிப்பை கேட்டியே.
என்ன பார்த்து சண்டை பிடிக்கிறது? நான் உன்னை விட மறிக்கலாம். வந்து அப்படியே மறிக்க, மறிக்க, உன்னை மறிச்சா உனக்கு அடிக்க வேண்டாம். நான் அடிக்க வேண்டாம்.
போடா. அடி, அடி,
அடிக்க பாருக்கா, இவன் என்ன கொல்றான்?
போடா.
ஏய், நான் என்ன போட்டு அடிக்கிறேன்?
போடா.
நான் உன்னை விட மறிக்கலாம் வந்தேன். போடா. போடா, என்ன கோதம் இருக்கு, ஐயோ.
போடா, போடா.
போடா, நீங்க போகக்கூடாது. ஐயோ, என்ன கடவுள்.
போடா. மற்றவன் வீட்டுக்குள்ள பூந்து உங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஐயோ, அவனை கலைச்சு போச்சு, இவளை நடிச்சா மாளிக்கிறது. மனுஷனுக்கு அடிக்க வாரா, அடிக்க யாரும் வந்தா உடனே தடுத்து நிறுத்துறான். பக்கத்து வீட்டுக்காரர் கேள்வி கேட்டா நிப்பாட்டுறான். அப்போ பாசமும் ஒரு மூலையில இருக்கு. ஆனா அடிக்கிறா. இங்கப்பா ஒரு பிளேன் டீ போடுறியே.
சரி, வாப்பா, வாப்பா, பிளேன் டீ போடு.
நல்ல மூட்ல இருக்கு. இங்க ஒரு சாப்பிடு. உண்ணாவிரதம் முடிஞ்சு.
கதவை பூட்டிட்டு வாப்பா.
ஆ, சரி, சரி, சரி. சரி.
நேசமா?
ஓ, நேசன், நேசன். என்னடா இது? ஒரு கிழமை நல்லா இருக்கிறாள், ஒரு கிழமை ஏறி மிதிக்கிறாள். கோதாரி.
நேசம், நேசம்.
நேசம், நேசம்.
கைதாங்க, கைதாங்க.
ஓ, ஓ, ஓ. இந்த கதிரையெல்லாம் தூக்கி எறியக்கூடாது. அநியாயம், உடைக்கக்கூடாது. ஓ, சரி. ஆ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.